THIRUVARUL TV நேயர்களுக்கு அன்பான bakthi வணக்கங்கள். ஸ்லோகங்கள்லாம் பார்த்தாச்சு. இன்றையிலிருந்து தொடர்ந்து ஒரு ஒன்பது நாளைக்கு அழகான ஒரு அஷ்டகம் பார்க்க போறோம். ஸ்ரீ lingashtakam, sivan ஐ பத்தின அருமையான ஒரு பாடல் தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதனுடைய முதல் பாடல் என்ன அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்த்துடலாம். அதன் பிறகு அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். பிரம்ம முராரி சுரார்ச்சிதலிங்கம் நிர்மல பாஷித சோபிதலிங்கம் ஜன்மஜ துக்க விநாசகலிங்கம் தத் பிரணமாமி சதாசிவலிங்கம். பாடல் கேட்டாச்சு, அதனுடைய அர்த்தம் தெரிஞ்சுக்கலாமா? பிரம்ம முராரி சுரார்ச்சித லிங்கம், பிரம்மனாலும் முரனை அழித்த முராரி அதாவது விஷ்ணுவாலும் அர்ச்சிக்கப்பட்ட லிங்கம். நிர்மல பாஷித சோபித லிங்கம், குற்றமற்ற ஒளியாக ஜொலிக்கக்கூடிய லிங்கம். ஜன்ம ஜதுக்க விநாசக லிங்கம், பிறப்பு இறப்பால ஏற்படக்கூடிய துன்பத்தை நீக்கக்கூடிய லிங்கம். தத் பிரணமாமி சதாசிவலிங்கம், எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடிய சிவபெருமானே, லிங்க பெருமானே, உன்னை நான் இந்த அடியேன் வணங்குகிறேன் அப்படிங்கிறது தான் இந்த முதல் லிங்காஷ்டக பாடலினுடைய அர்த்தம். அடுத்த வீடியோல lingashtakam இரண்டாம் பாடல் அதனுடைய அர்த்தத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா திருவருள் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் பட்டனை கிளிக் பண்ணணும். நாளை வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுஜிதா. நன்றி.